அன்பார்ந்த அனைவருக்கும் வணக்கம். வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம் மாமலரால் மேனி நுடுங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. விநாயகனுடைய பாதம் தொட்டு நமது நாவல் மைண்டு நேயர்களுக்கு தமிழ் மாதம் தை மாதம் தமிழ் மாதம் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன். இந்த பொதுவான பலனை கேட்டு அனைவரும் சில விஷயங்கள் எச்சரிக்கையாக இருக்கும், சில விஷயங்கள் நடக்கும், சில விஷயங்கள் சில ஜாதகர்களை பொறுத்து தசா புத்தி இந்த விஷயங்களை பொறுத்து மாறுபாடு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. தை மாதங்கிறது மகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதம். இந்த மாதத்தினுடைய சிறப்பு அனைவருக்கும் தெரிந்தது தான். பதினாலு ஒன்று தைப்பொங்கல், அதாவது சூரிய பொங்கல்னு சொல்லுவாங்க. தைப்பொங்கல் நன்னாள், மகர சங்கராந்தி தினம். சூரியன் உத்தராட நட்சத்திரம் மகர ராசியிலே கால் வைக்கக்கூடிய நாள். தை ஒன்று பொங்கல், தை இரண்டாம் தேதி அன்னைக்கு மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், மூன்றாம் தேதி கரிநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. அதற்கு அடுத்தது பார்த்தா எப்பவும் போல் சங்கடகர சதுர்த்தி பிரதோஷங்கள். அடுத்தது இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினம் அப்படின்னா தைப்பூசம். பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேரக்கூடிய நன்னாள் தைப்பூசம். இதுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து தைப்பூசத்தன்னைக்கு அவரவர்கள் தங்களால் முடிந்த அளவு அதே தான் ஒரு பஞ்சாமிர்தம் கலக்கி ஒரு பொங்கல் செய்து முருகப்பெருமானை வழிபட்டு அன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. பல பேர் காவடி எடுப்பாங்க பல கோவில்களில். அந்த காவடி எடுக்கணும்னு வேண்டிக்கிறவங்க தாராளமாக காவடி எடுத்துக்கலாம். தைப்பூச திருநாள் மிகவும் விசேஷமானது. அடுத்தது பத்தொன்பதாம் தேதின்னு சொல்லக்கூடிய, அதாவது ஜனவரி பத்தொம்போது தான் முகூர்த்த நாள், முதல் முகூர்த்தம் ஆரம்பம். அடுத்து வரிசையாக பத்தொம்போது இருபது இந்த ரெண்டு தேதியும் வருது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வரிசையாக நாட்கள், சுமாரான நாட்கள். அந்த இருபத்தி அஞ்சாம் தேதி, அதாவது குடியரசு தினத்துக்கு முன்பான நாள் இருபத்தி ஐந்தாம் தேதி ஜனவரி இருபத்தைந்து வாஸ்து புருஷன் வாஸ்து நாள்னு அர்த்தம். புதியதாக பூமி வாங்குவதோ, பூமி நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஏதாவது பூமி பூஜை போடுவதோ, புதியதாக கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு போடுறதோ, ஒரு நிலம் வாங்கினாவே பூஜை போடணும்னு நான் சொல்கிறேன். அதுக்கு விளக்கம் அதுக்கப்புறமா தனியாக அது ஒரு பதிவாக சொல்லலாம். அதனால் அன்றைக்கி வாஸ்து நாள். அடுத்தது எடுத்தால் இருபத்தி ஒம்பது ஜனவரி இருபத்தொம்போது தை பதினாறு உங்களுக்கு தை அமாவாசை, அது முக்கியமான தினம். தை அமாவாசையில் பித்திருக்களுக்கு தர்ப்பணம், திதி, திவசம் ஆற்றங்கரையில் கொடுக்கணும், வீடுகளில் கொடுக்கறதில்லை. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பொங்கலில் வர்ற கரிநாள் அன்னைக்கு அவரவர்கள் குடும்பத்தில் இறந்தவர்களுக்கு, பெரியவர்களுக்கு போய் இந்த கரிநாள் கொண்டாடுவாங்க. அதாவது சமாதியில் வெள்ளை அடித்து அதற்கு படையிலிட்டு அவர்களை வழிபடக்கூடிய நாள் அந்த நாள். அதை தவிர தை அமாவாசைங்கிறது மிகவும் விசேஷமானது. அதாவது ஆடி மா ஆடி அமாவாசை அழைத்து கொடுக்கிற தர்ப்பணம் திதி. புரட்டாசி அமாவாசை திருப்திப்படு அழைப்பு கொடுத்து தர்ப்பணம் கொடுத்து அவர்களை திருப்திப்படுத்தக்கூடியது, கடமையாக செய்யக்கூடியது புரட்டாசி அமாவாசை. தை அமாவாசை செய்து அவர்களை வழி அனுப்புவது. அதனால் கவலைகளை மறப்போம். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்குன்னுவாங்க. யாருக்கு வழி பிறக்கும்? நம்ம செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கு வழி பிறக்கும். கிரகப்பிரவேச நாட்கள் எடுத்தீங்க அப்படின்னா தை மாதம் பண்ணலாம். நான் அதிகப்படியாக தை மாதம் பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன். அது அப்பா அம்மா இருக்கிறவங்க அப்பாவினுடைய நலன் வேண்டி அவர்களுக்காக அவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயமாக பார்க்கணும் அப்படின்னா தை மாதத்தில் கிரகப்பிரவேசம் பண்ணுறதை விட அதை தவிர்க்கிறது நல்லது அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன். அதனால் அந்த தை மாதத்தை நல்ல முறையில் அனுபவிங்கள். இப்போ இது பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். இதற்கும் துணிந்த சிம்மராசி அன்பர்களே, சிம்ம லக்னக்காரர்களே, இந்த வருடத்தினுடைய தை மாசத்தினுடைய பலனை பார்ப்போம். தை மாசங்கிறது உங்களுக்கு ஆறாவது மாதமாக வருது. ஆறாம் இடம்ங்கிறது ஜோதிட ரீதியாக சாஸ்திரத்தில் என்ன சொல்றது? ருண ரோக சத்ரு ஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் இந்த மாதம் பூரா இருக்கிறது. அப்போ இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னம்னு சொன்னேன், அதை குறிப்பு குறிச்சுக்கணும். ராசிக்கு என்ன இருக்கோ அதுதான் லக்னத்துக்கும் இருக்கும். உங்களுடைய சொந்த jathagam லக்னத்தையும் ராசியும் பேசில் அடிப்படையில் வரக்கூடியது. பொதுவாக ராசின்னு எடுத்து ஜாதகத்தும் ஜாதகம்னு பார்த்தா அதில் வரக்கூடிய, அதாவது நாள் செய்யாதை நட்சத்திரம் செய்யும், நட்சத்திரம் செய்யாதே திதி செய்யும், திதி செய்யாதே திசை செய்யும், திசை செய்யாதே புத்தி செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அஞ்சும் அது ஒரு பஞ்சாங்கம். அதனால் நாள் என்ன செய்கிறது, இந்த முப்பது நாள் என்ன செய்கிறது, பதன் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் முப்பது நாள். சந்திரன் பன்னெண்டாம் இடத்தை பற்றி பன்னெண்டுலேயே ஆரம்பிக்கிறார். அவர் ஒரு மூணு நாள் உங்களுக்கு யோகத்தை கொடுத்துட்றார். அந்த மூணு நாளும் உங்களுக்கு விடுமுறையாக போயிடுது. தை நாலு நாலு தேதி வரைக்கும் லீவு தான். அது அரசாங்கமாக இருந்தாலும் சரி, தனியார் துறையாக இருந்தாலும் சரி. இந்த நாலு நாளை விட்டுட்டா அந்த கரெக்டாக அந்த நாலாவது நாள் செவ்வாய் வக்கரகதியில் உங்கள் ராசிக்கு பதினொன்றில் வக்கரகதியில் போய் உட்காந்துக்கிறார். அவர் ஏறக்குறைய உங்களுக்கு ஒரு நட்பு கிரகம் தான். அதனால் இந்த ருண ரோக சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு சூரியன் உட்கார்றதும் அது ஒரு சிரமமான சூழ்நிலையை கொடுக்குற கிரகமாக இருந்தாலும் உங்கள் ராசி அதிபதியே சொந்த வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்காரர் பகையாக மாறுறார். அப்போது அரசாங்கத்து மூலமாக, நான் சொல்கிறது அரசாங்க உத்தியோகஸ்தராக இருக்கக்கூடியவர்கள் எல்லா விஷயத்திலையும் ரொம்ப ரொம்ப நிதானம் காமிக்கணும். மேலதிகார டார்ச்சராக இருக்குது அப்படின்னு எதிர்வார்த்தையே பேசக்கூடாது. யாருக்கிட்டையும் போய் நீங்களாக போய் ஒரு விஷயத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது. மனிதாபிமானம் முக்கியமாக தேவை இந்த ராசிக்கு இந்த மாதம். மனிதாபிமானம் என்ன சொன்ன, உங்களுடைய சுய கௌரவத்தை விட்டு கொடுக்கறது இல்லை, மற்றவருடைய நிலைமை தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கக்கிட்ட நீங்கள் அப்ரோச் பண்ணுறது நல்லது. இந்த பதினொன்றில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு ஒரு அதிபலத்தை, வக்கரகதியாக இருந்தாலும் ஒரு அதிபலத்தை கொடுக்கறது. ஏன்னா ஸ்தான பலன் முக்கியம் இல்லையா? அவர் உங்கள் இடத்த பார்க்கும்போது ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு இல்லையா? அதனால் உங்களுடைய குடும்பத்திற்காக உங்களுடைய குழந்தைகளுக்காக நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். ஏழுல கண்ட சனி, சனி பயிற்சி வர்ற வரைக்கும் கண்ட சனி. அந்த இடத்துல அந்த சுக்கிரன் எட்டாம் இடத்துக்கு போய் உச்சகதிக்கு போறார். அதனால இந்த இருபத்தி மூணு வயதுக்கு மேலே இருக்கிறவங்க தான் அந்த காதல்ங்கிற இந்த கத்திரிக்காய் விஷயத்தை கொஞ்சம் நிதானமாக சமைக்கணும். நிதானம்னா என்ன? இதுவரைக்கும் இருந்த விஷயம் வேற, இனிமேல் இருக்கிற விஷயம் வேற அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெண்டாவது எபிசோடு மாறிடும். அது நான் சொல்றது இருபத்தி மூணு வயதுக்கு மேலே ஒரு முப்பது வயது வரைக்கும் காதல்ங்கிற கத்திரிக்காய் வாங்கக்கூடியவர்கள் பல பேருக்கு இதில் முரண்பாடுகள் வருவதற்கு உண்டான காலம். அதே போல் திருமணம் அப்படிங்கிற விஷயத்திலையும் கொஞ்சம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படிங்கிற அந்த ஒரு திட்டம் போடக்கூடிய சூழ்நிலைகள் ஒரு முப்பத்தி மூணு வயது வரை ஆண் பெண்களுக்கு திருமணத்துக்குண்டான காலகட்டம், திருமணம் அமைவதற்குண்டான காலகட்டம், திருமண யோகம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடியது புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் பதினொன்று ஒம்பது அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ ஒன்பதாம் இடத்து அதிபதி பதினொன்றில் இருக்கிறதுனால அது ஒரு பெரிய பாக்கியமான ஸ்தானம்னு நான் சொல்லிட்டேன். இதை முப்பத்தி ஏழு வயது வரை இருக்கக்கூடியவர்களுக்கு வேலையில் தடுமாற்றம், வேலை விஷயமா எனக்கு ரொம்ப டார்ச்சராக இருக்குது, நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வேலை கிடைக்கிறது கஷ்டம். ஆனால் ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் டக்குன்னு நீங்கள் பிடிச்சிக்கணும். வெளிநாடு சம்மந்தப்பட்டவைகளை ரொம்ப எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இது பண்ணுறது நல்லது.
அதாவது எல்லா விஷயத்திலையும் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். கெட்டது வந்து முன்னாடி வராது, நல்லது தான் நமக்கு முன்னாடி வரும். இப்போது இனிப்பு நம்ம சாப்பிட்றோம், நுனி நாக்குத்தான் அதனுடைய சுவையை உணரக்கூடிய இடம்னு சொல்கிறாங்க. கசப்பை சாப்பிட்றோம், அடி நாக்குன்னு சொல்கிறோம். அப்போது முன்னால் இனிப்பும் பின்னால் கசப்பும் வரக்கூடிய ராசியில் அதிகமான பலனை வந்து இந்த பலனை அனுபவிக்கக்கூடியது சிம்மராசிக்காரர்கள் தான். நாற்பது வயது வரை இருக்கக்கூடிய அனைத்து திருமணமான அன்பர்களும் தங்களுடைய குடும்பத்துக்கு எது நல்லதுன்னு படுதோ அதை மட்டுமே செய்யுங்க. குடும்பத்தை மீறி சந்தோஷம் கிடக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் உடன்படாதீங்க. யோகமும் இருக்குது. அந்த யோகத்தை பயன்படுத்தக்கூடியது இந்த ஐம்பது வயது வரை இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு யோகமும் கிடைக்கும். ஐம்பது வயதுக்கு மேலே அறுபது வயது வரை இருக்கக்கூடியவர்களுக்கு உடல் ரீதியாக, அதாவது கண் எரிச்சல், உடல் வலி, மனசில் வந்து ஒரு ஒரு அழுத்தம், நெஞ்சில் ஒரு பாரம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சில சூழ்நிலைகள் உங்களுக்கு வரும். அது ஒரு வியாதியாக இல்லாமல் கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் மாறிடும். மீண்டும் கேட்போம்.